ஸோ இந்த முதலியார் சமுதாயமானது வந்து மக்களுக்கு சமூக நீதி, சமத்துவத்துக்கு, இந்த பிராமணர்களுக்கு எதிராக இருக்கிற ஒரு விஷயத்துக்கு ஒரு முன்னின்று போராடிய ஒரு சமுதாயம், ஒரு ஆறு ஆறு முதலமைச்சர்களை வைத்திருக்கக்கூடிய ஒரு சமுதாயம். ஆனா இன்று பாத்தீங்கன்னா முதலியார் சமுதாயத்துக்கு சரியான முறையில ஒரு ரெப்ரசன்டேஷனோ ஒரு பிரதிநிதித்துவம் கொடுக்கலன்ற ஒரு மன வருத்தம், குற்றச்சாட்டு அனைத்து சமுதாயத்தின் முதலியார் சமுதாயத்திடம் இருக்குது. அனைத்து கட்சியுமே எந்த ரூலிங் கவர்மெண்ட் இருந்தாலும் அப்போசிஷன் கவர்மெண்ட் இருந்தாலுமே கூட ஒரு பேருக்கு ஒரு நான்கு எம்எல்ஏ மூன்று எம்எல்ஏ எம்எல்ஏக்களை கொடுத்து அவங்களுக்கு சரியான முறையில் ரெப்ரசன்டேஷன் எதுவும் கொடுக்கறதுலன்ற ஒரு வருத்தம் இருக்குது. இவங்களுக்கும் ஒரு ப்ராப்பரான ஒரு ரெப்ரசன்டேஷன் உரிமைகள் கொடுக்கணுன்றதும் மக்கள் கோரிக்கையா நம்ம இந்த விஷயமா சொல்லலாம். அது மட்டும் இல்லாம அறுபத்தி ஏழுல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பதினெட்டு அமைச்சர்கள்ல ஒரு ஏழு எட்டு அமைச்சர்கள் இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா மொத்தமாவே வந்து ஒரு ஒரு அமைச்சர் இரண்டு அமைச்சர்கள் தான் எந்த கட்சியுமே கொடுக்குறாங்க. வட தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட ஒரு பெரும்பாதியாக வந்து ஒரு ஒரு கோடியிலிருந்து ஒரு ஒன்றரை கோடி பேர் வட தமிழ்நாட்டுல மட்டுமே முதலியார் சமுதாயம் இருந்து கொண்டிருக்கிறார்கள். சவுத்திலுமே பிள்ளை பட்டம் போடக்கூடிய இந்த vellalar vellalar mudaliyar, vellalar பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா அவங்களும் சேர்ந்து ஒரு ரெண்டு கோடி பேர் இருப்பதாக சில புள்ளிவிவரங்கள் சொல்றாங்க. இப்ப இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு மூலமாக அது என்னன்னு தெரியும்.